ப்ரோ, உங்க வீட்டில் ரொம்ப பிடிச்சவங்க யாரு?
அம்மா பிடி ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
எங்கள் வீட்டிலனா எனக்கு எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அம்மா அப்பா தான் ப்ரோ.
அம்மா ப்ரோ.
என்ன காரணம்?
ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. அம்மா நான் பார்த்துப்பாங்க நல்லா.
செலவு காசு தராங்களா?
ஆ, எல்லாம்.
உங்களுக்கு?
செலவுக்கு காசு தராங்கன்னு இல்லை ப்ரோ.
ஆ.
அது எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு வந்து இப்போ எதுனாலும் அம்மா அப்பா தான் பார்ப்பாங்க.
ம்.
வேற யாருன்னா பார்ப்பாங்களா நம்மளுக்கு?
ம்.
ஏன்னா நம்மள பத்து மாதம் சுமந்து பெற்று நம்மளுக்கு எந்த இது ஒரு இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும் அம்மாவுடைய கனவு.
அப்பா?
அப்பாவும் பிடிக்கும், பட் அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அவங்க செலவுக்கு நிறைய காசு தராங்களா?
செலவு காசு தராங்க. எனக்கு என்ன சொன்னாலும், நான் என்ன இது தப்பு பண்ணாலும் அம்மா தான் எனக்கு.
ஓ, தப்பு பண்ணுறது மன்னிக்கிறதுனால அம்மா பிடிக்குமா?
அப்படின்னு இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா.
அப்பா?
அப்பாவும் பிடிக்கும் தான்.
இந்த வீடியோ பார்த்து கோச்சிக்க மாட்டாரா?
நான் இல்லை.
நான் நன்றி சொல்லணும்னா கூட சொல்லுங்க.
I love you அம்மா.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். கல்யாணத்துக்கு அப்புறம் இதே மாதிரி சொல்லுவீங்களா?
ஒய்ஃப் கொஞ்சம் அதுக்கப்புறம் தான். அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
அப்பா?
அப்பா அதுக்கு அடுத்து.
அப்பா அம்மா தான் பிடிக்கும். ம், சரி, உங்களுக்கு?
எங்கள் அம்மா அப்பா.
ரெண்டு பேர் யாரா?
அம்மா தான் ப்ரோ. நான் சொல்லுவேன் ப்ரோ நிஜமே.
நீங்கள்?
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ப்ரோ, எப்பவுமே அம்மா அப்பா அம்மா அப்பா தான் ப்ரோ.
சரி, இவங்க இவங்க இவங்களை நோட் பண்ணிக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து அப்பா அம்மா பிடிக்கும்னு சொல்கிறாங்க. Thank you.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. தேடி பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல.